பார்வதி கதை சொல்லிட்டே இருக்காங்க. அங்க வந்து மீனா வராங்க. வந்த உடனே வா மீனா வா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள விஜயாவும் வராங்க. வந்த உடனே அப்படியே பாக்குறாங்க, என்ன மீனா இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓ நீ இப்படிலாம் ஊர் சுத்தணும்னு சொல்லிட்டு தான் வீட்டுல இருந்து வெளியே வந்தியா, அப்பதான் வீட்டு வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இவங்களை பாக்குறதுக்காக வந்தேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. அங்க இருந்து வராங்க சிந்தாமணி, அவங்களும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படிதான் எல்லாரும் பூ போல பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே டென்ஷனாவே உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து பேசுறாங்க, ஏய் உனக்கு என்னடி பிரச்சனை, எதுவா இருந்தாலும் சொல்லுடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா நான் வீட்டுக்கு வரக்கூடாதா, நான் கொஞ்ச நாள் வந்து இருந்துட்டு போவேன், நீ தேவையில்லாத என்னை கஷ்டப்படுத்திட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள அவங்க தம்பி வராரு. வந்த உடனே கேட்குறாரு, அக்கா உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, மாமா இப்போ முன்ன மாதிரி குடிக்கிறது கூட இல்லை, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க, எதுவா இருந்தாலும் சொல்லு. மாமா என்ன ஆஃபீஸில் வந்து பார்த்து பேசினார் தெரியுமா, அவர் என்கிட்ட சொன்னார் நான் குடிக்கலடா, அப்போ கூட உங்க அக்காவுக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. என்னக்கா பிரச்சனை, ஓ உன்னெல்லாம் வேற வந்து பார்த்து பேசினாரா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்லிட்டு இருக்காரு. அங்கேருந்து வராங்க அவங்க தங்கச்சி. அவங்க தங்கச்சி வந்து பேசுறாங்க, என்னக்கா நீ வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடி என்னவோ சண்டை போட்டுட்டு வந்திருக்கா, சந்தோஷமா வந்தா பரவாயில்லடி, அவ சண்டை போட்டுட்டு வந்திருக்கா அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. விடுமா, அக்காவே எப்பயாவது ஒரு வாட்டி தான் வருது, நீ எதுக்குமா கஷ்டப்படுத்துற, அக்காவுக்கு தோணும் போது போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஸ்ருதியும் வராங்க. வாமா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. ஆ என்ன மீனா நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்க ஸ்ருதி, என்ன என்ன பார்க்க வந்திருக்கீங்க, ஏன் உங்களை பார்க்கக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. போயிட்டு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்கு காஃபி, ரொம்ப நல்லா இருக்கு, நீங்க மட்டும் என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, நான் ஏதோ சும்மா போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா மீனா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நீங்க வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க, ஆனா வீட்டில் இருக்க எல்லா வேலையும் ரோகிணி தான் பார்க்குறாங்க, எல்லாமே பண்றாங்க, என்ன சமைக்கிறத சாப்பிட தான் முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க தான் சமைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க அவங்க அம்மா. முத்து போறாரு. போயிட்டு அவங்க ஃப்ரெண்டுங்களோடலாம் சேர்ந்து பேசிட்டு இருக்காரு. அவங்க எல்லாருமே சீட்டு விளையாடிட்டு இருக்காங்க. அப்படியே கத்துறாரு, ஐயோ என் பொண்டாட்டி என்னை எதுக்கு விட்டு போனா, அவ எதுக்கு என்னை விட்டுட்டு போனா, எனக்கு தெரியலையே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா ஒரே வார்த்தையை முத்து எத்தனை வாட்டி நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரியல, காரணமே தெரியல, அவ எதுக்கு என்னை விட்டுட்டு போனா, நான் அந்த அளவுக்கு குடிக்கலையே, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாவே இருக்காரு. சரி சரி நானே கண்டுபிடிச்சி சொல்றேன், நானே மீனா அவங்க கிட்ட போய் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட் அங்கேருந்து போறாரு. முத்து அப்படியே மீனாவை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காரு. சத்யா வராரு. அவங்களோட அவங்களோட அந்த ஒர்க் பண்றவங்களை கூட்டிட்டு வராரு ஹாஸ்பிட்டலுக்கு. அங்க சீதா இருக்காங்க. வந்த உடனே இவங்களுக்கு ரொம்ப வயிறு வலிக்குது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை போய் பார்க்குறாங்க. அப்போ சீதா பார்த்துட்டு கேட்குறாங்க, ஏய் இது யாரா அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க என்னோட ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்றாரு. டேய் பொய் சொல்லாதடா, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களா பார்த்தா அப்படி தெரியல, ஏதாவது லவ் கிவ் பண்ணுறியா அப்படின்னு சீதா கேட்குறாங்க. அக்கா நீ நினைக்கிற மாதிரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நிறைய சீரியல் டிவிலாம் பார்த்து கெட்டு போயிருக்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுக்கா, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப வயிறு வலி, அதனால யாருமே இல்லைன்னு நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு.
இங்க பாரு சத்யா, லிமிட்டோட இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கோ. அதை பார்த்தா பணக்கார வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கு, ஏதாவது பிரச்சனைனா கொண்டு வந்து வச்சிடாத, உன்னை ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு சீதா சொல்றாங்க. அக்கா நான் தான் சொல்றேன்ல ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நீ ஏன்க்கா இப்படி பண்ற அப்படின்னு தலையிலேயே கொட்டுறாரு. சரிடா சரிடா நான் நம்பிட்டேன் சரியா, நீ ஒழுங்கா இருந்தா எனக்கு போதும், ஏதாவது பிரச்சனைனா நானும் சேர்ந்து தானே கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்றாங்க. அக்கா மறுபடியும் மறுபடியும் அதே மாதிரி பேசிட்டு இருக்காது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நான் அவங்களை பார்த்து கூட்டிட்டு போறேன், நீ போ அப்படின்னு சொல்றாரு. சத்யா வந்து அவங்க ஃப்ரெண்டு வெளியே வராங்க. வந்த உடனே ஓகே அவங்க டேப்லெட்லாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க நான் உங்களை கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போறாங்க. அப்போ சத்யா வந்து அவங்க வந்து ரொம்ப பார்க்குறாங்க. அப்படியே பார்த்துட்டு எவ்வளோ கேர் எடுத்து நம்மளை பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே சத்யாவே அப்படியே ஃபீல் பண்றாரு. சத்யாவும் அப்படியே பார்க்குறாங்க ரெண்டு பேருமே.